ஒரு முறை அமைதியான நதிக்கரையின் அருகில் பழங்களை நிறைந்த ஒரு பெரிய மரத்தில் புத்திசாலியான குரங்கு வசித்து வந்தான். குரங்கு தினமும் அந்த இனிய பழங்களை உண்டு கொண்டும் குதித்து விளையாடியும் மகிழ்ந்து வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் ஒரு முதலை அந்த மரத்திற்கு அருகே நீந்தி வந்தது. அது திடலாகவும் பசியாகவும் இருந்தது. நல்ல மனமுடைய குரங்கு அதை கவனித்து, நண்பா, நீ மிகவும் சோர்வாக இருக்கிறாய் போல. உனக்கு சாப்பிட பழம் வேண்டுமா என்று கேட்டான். முதலை குரங்கின் தர்ம மனத்துக்கு மகிழ்ந்தது. ரொம்ப நன்றி என்று சொல்லி அந்த இனிய பழங்களை சுவைத்து மகிழ்ந்தது. ஆக ஆக குரங்கும் முதலையும் நல்ல நண்பர்களாகிவிட்டனர். குரங்கு தினமும் பழங்களை கீழே போட்டு முதலைக்கு கொடுத்தது. இருவரும் வாழ்க்கையின் விஷயங்களை பற்றி பேசிக் கொண்டிருந்தனர். ஆனால் முதலைவின் மனைவி அத்தனை தர்மமுள்ளவளாக இருக்கவில்லை. அவள் குரங்கைப் பற்றியும் அதன் இனிய பழங்களைப் பற்றியும் கேட்டதும் கெடுபிடியான ஆசை கொண்டாள். இந்த பழங்கள் இவ்வளவு இனிமையாக இருக்கிறதானால் குரங்கின் இதயம் எவ்வளவு சுவையாக இருக்கும். அதை எனக்கு வேண்டும் என்று அவன் கணவனிடம் கூறினாள். முதலை அதிர்ச்சியடைந்தாலும் மனைவியின் கோரிக்கையை மறுக்க முடியவில்லை. விருப்பமின்றி அது குரங்கிடம் சென்று, நண்பா, நீ என்னோடு நதி கடந்து என் குடும்பத்தை சந்திக்க வரமாட்டாயா என்று அழைத்தது. சந்தேகமின்றி குரங்கு முதலைவின் முதுகில் ஏறினான். நதியின் நடுவில் முதலை தனது மனைவியின் தீய திட்டத்தை வெளிப்படுத்தியது. மன்னிக்க நண்பா, எனது மனைவி உன் இதயத்தை சாப்பிட விரும்புகிறாள். எனக்கு வேறு வழியில்லை. அதை கேட்ட குரங்கு சிக்கலான சூழ்நிலையில் இருந்தாலும் உடனே ஒரு யோசனையை கண்டுபிடித்தான். அடியேவாளா, நீ இதை முன்னதாகவே சொல்லியிருக்கலாமே. நான் இதயத்தை மரத்தில் தொங்க விட வைத்துவிட்டேன் என்றான். முதலை மடமையானது. சரி, திரும்பி போய் அதை எடுத்துவிடலாம் என்று சொல்லி மரத்திற்கு திரும்பியது. அந்த மரத்தை அடைந்தவுடன் குரங்கு உடனே மரத்தின் மீது ஏறி மீண்டும் பாதுகாப்பாக இருந்தான். நீ எங்கள் நட்பை துரோகம் செய்தாயே, இனி உன்னை நம்ப முடியாது என்றான். கதையின் நெறி: கடினமான சூழ்நிலைகளில் அமைதியாகவும் புத்திசாலியாகவும் செயல்படுங்கள். உண்மையான நண்பர்கள் உங்கள் நம்பிக்கையை துரோகம் செய்யமாட்டார்கள்.